வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்கத்தினர் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்கத்தின் செயலாளர் பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: 20 ஆண்டுகளுக்கு மேலாக சொற்ப ஊதியத்தில் பணியாற்றி வருகின்றோம். தொடர்ந்து அரசால் அலைக்கழிக்கப்பட்டு வருகின்றோம். இந்த துறையில் 70% பெண்கள் பணியில் உள்ளனர். மீதம் 30% தான் ஆண்கள் உள்ளனர். ஊதியம் குறைவாக உள்ளதால் பெரும்பாலானோர் கணவனை பிரிந்து வாழும் சூழல் உள்ளது. சொற்ப ஊதியத்தில் பணியாற்றுவதால் எங்களது வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் எனவும், தொடக்கத்தில் 4000 ரூபாய் கொடுத்தார்கள். 2022ஆம் ஆண்டு 10,000 ரூபாய் உயர்த்தி வழங்கினர். ஆனாலும் அந்த ஊதியம் குறைவாக உள்ளது. எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும், முதலமைச்சர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். ஒவ்வொரு கல்லூரிகளிலும் நாங்கள் ஒடுக்கப்படுகிறோம், மிரட்டப்படுகிறோம் என்று வேதனையுடன் தெரிவித்தனர். 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியில் உள்ளவர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று திமுக தேர்தல் வாக்குறுதியில் உறுதியளித்தனர். ஆனாலும் தற்போது வரை அதனை நிறைவேற்றவில்லை என்று அவர்கள் தெரிவித்தனர்.